நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊடகப் போராளி கிருபா பிள்ளையின் யூடியூப் சேனல். வணக்கம். இன்று டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி. ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் தலைப்புச் செய்திகள். கனடாவில் ஆயுதங்களுடன் கைதான தமிழ் தம்பதியினர். இறக்குமதி செய்யும் பொருட்கள் மீது வரி விதித்ததால் ட்ரம்புக்கு தக்க பதிலடி என ட்ரூடோ கூறியுள்ளார். கனடா எல்லைப் பகுதிகளில் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் போதைப் பொருள் மீட்கப்பட்டது. உரிய முறைக்கு புறம்பாக எவருக்கும் மதுபான அனுமதி பத்திரம் வழங்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்துள்ளார். சீன அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்தார் பிரதமர் ஹரிணி அமரசூரிய. அமெரிக்க கேபிட்டல் கலவரத்தில் ஈடுபட்டோருக்கு ட்ரம்ப் மன்னிப்பு வழங்கப் போவதாக அறிவித்தார். கேரளா செல்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். நடிகை ரகுல் பிரீத் சிங் வெளியிட்ட கவர்ச்சி புகைப்படம். இனி ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸின் விரிவான செய்திகள்.
எங்கேயும் எப்போதும் எந்நேரமும் இலங்கை, இந்திய, கனேடிய செய்திகளை இம்மியளவும் தவறாமல் உடனுக்குடன் உங்களிடம் சேர்க்கும் ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் இணையதளம் மற்றும் யூடியூப். கனடாவில் நம்பிக்கை மிக்க பிரபலமான தமிழ் செய்தி தளம். கனேடிய நிகழ்வுகளை வெளிக்கொணரவும் சுவாரஸ்யமான விளம்பரங்களுக்கும் உங்கள் வியாபாரத்தை விரிவாக்கிக் கொள்ள ஈசி டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் ஊடக போராளி கிருபா பிள்ளையை அழையுங்கள். தொலைபேசி நான்கு ஒன்று ஆறு நான்கு ஒன்று நான்கு ஐந்து ஐந்து ஆறு இரண்டு four one six four one four five five six two. Email E C twenty four news Kiruba at Gmail dot com. E C twenty four news dot com. யூடியூபில் E C twenty four News, E C twenty four News உங்கள் செய்திகள்.
கனடாவில் டொரண்டோவைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான தனராஜ் தங்கராஜா மற்றும் முப்பத்தி ஏழு வயதான கிஷானி பாலச்சந்திரன் என்ற பெயருடைய இளம் தம்பதி ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். முப்பத்தி ஏழு வயதான கணவன் மீது எட்டு குற்றச்சாட்டுகளும் மனைவி மீது மூன்று குற்றச்சாட்டுகளும் சுமத்தப்பட்டுள்ளதாக டொரண்டோ போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மூன்றாம் தேதி மார்க்கம் வீதி மற்றும் ஷெப்பர்ட் அவென்யூ பகுதியில் போலீசார் சுற்றி வளைப்பில் ஈடுபட்டிருந்த போது இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேகத்திற்கிடமான வாகனம் ஒன்றை சோதனை செய்தபோது தம்பதிகள் சிக்கியதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது இருபத்தி ஐந்து சதவீத வரி விதிக்கப்படுமானால் அது கனடாவின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதிக்கும் என்பதை மறுக்க முடியாது என்று கனடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கூறியுள்ளார். கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது ட்ரம்ப் வரி விதிப்பாரானால் அந்த பொருட்களின் விலை கணிசமாக அதிகரிக்கும் என்னும் உண்மையை அமெரிக்கர்கள் உணர துவங்கியுள்ளதாக ட்ரூடோ தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஸ்டீல் மற்றும் அலுமினியத்திற்காக கனடாவைத்தான் சார்ந்துள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
கனடாவின் எல்லைப் பகுதி ஒன்றான அட்லாண்டிக் பிராந்திய பகுதியில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு கிலோகிராம் கொக்கைன் போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த இடத்தில் இருந்து பெருந்தொகையான ஆயுதங்களும் மீட்கப்பட்டுள்ளன. குறித்த பகுதியில் கடந்த ஜனவரி மாதம் முதல் அக்டோபர் மாதம் வரையிலான இருநூற்றி எழுபது ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. மேலும் சுமார் ஐநூறு கிலோகிராம் எடையுடைய கஞ்சா போதைப் பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த பகுதியில் களவாடப்பட்ட நூற்றி முப்பத்தி இரண்டு வாகனங்களும் மீட்கப்பட்டுள்ளன. மதுபான அனுமதி பத்திரங்கள் உரிய முறைக்கு புறம்பாக எவருக்கும் வழங்கவில்லை எனவும் குறித்த அனுமதி பத்திரத்தால் அரசாங்கம் மூன்று பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான வருமானத்தை ஈட்டியுள்ளதாகவும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்க மதுபான அனுமதி பத்திரங்களை அரசியல் லஞ்சமாக பெற்றுக் கொண்டுள்ளதாக எழுந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இலங்கையில் உள்ள சகல பாடசாலைகளிலிருந்தும் பிள்ளைகள் மற்றும் ஊழியர்களுக்கான சீருடைகளை வழங்கிய சீன அரசாங்கத்திற்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாடசாலை சீருடைகள் வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது பிரதமர் இவ்வாறு தெரிவித்தார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்ப் அடுத்த மாதம் பதவியேற்கும் முதல் நாளில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அமெரிக்க கேபிட்டல் கலவரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு மன்னிப்பு வழங்கப்போவதாக அறிவித்துள்ளார். அதே நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி ஆறு கேபிட்டல் கலவரத்தை விசாரிக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த லிஸ் செனி மற்றும் அவரது சக ஹவுஸ் கமிட்டி உறுப்பினர்களுக்கு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்தார். தனது மகனுக்கு பொது மன்னிப்பு வழங்கிய தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மீது நீதித்துறை விசாரணையை நாடமாட்டேன் என்று ட்ரம்ப் கூறியதுடன் கேபிட்டல் கலவரத்தை விசாரித்த சட்டம் இயற்றுபவர்கள் உட்பட அவரது அரசியல் எதிரிகள் சிலர் சிறையில் அடைக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நாளை கேரளாவிற்கு விஜயம் செய்ய உள்ளார். இந்த நினைவிடத்தை புனரமைக்கும் பணிகளை மேற்கொள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டிருந்தார். அதைத் தொடர்ந்து அமைச்சர் ஏ வேலு வைக்கம் சென்று பெரியார் நினைவகத்தில் ஆய்வு மேற்கொண்டார். இதைத் தொடர்ந்து புனரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. இப்போது அங்கு பெரியாரின் வாழ்க்கை வரலாற்றை விவரிக்கும் புகைப்படங்கள் அடங்கிய நிரந்தர புகைப்பட கண்காட்சி கூடம், நூலகம், பார்வையாளர்கள் மாடம், சிறுவர் பூங்கா உள்ளிட்டவை அமைந்துள்ளது. மேலும் அமர்ந்த நிலையில் பெரியார் சிலை நிறுவப்பட்டுள்ளது. நடிகை ரகுல் பிரீத் சிங் தமிழில் சமீபத்தில் நடித்த இந்தியன் டூ மற்றும் சிவகார்த்திகேயனோடு அயலான் ஆகிய படங்கள் ரிலீஸ் ஆகின. ஆனால் இந்த இரண்டு படங்களுமே வெற்றி படமாக அமையவில்லை. இப்போதைக்கு அவரின் தமிழ் படங்கள் ரிலீஸ் எதுவும் இல்லை. இதனால் சமீபத்தில் காதலரை கை கரம் பிடித்தார் ரகுல் பிரீத் சிங். இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கிளாமரான தன்னுடைய போட்டோக்களை அடிக்கடி பதிவிட்டு வைரலாகி வருகிறார். தற்போது மாடர்ன் உடையணிந்து அவர் பகிர்ந்துள்ள புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன. மேலும் இந்திய செய்திகள், கனடிய செய்திகள் மற்றும் சினிமா செய்திகளுக்கு எங்களுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.